Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 18ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை அமலுக்கு வரக்கூடிய நடைமுறைகள் மற்றும் புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அரசு சார்பில் TamilNadu நாள் விழா காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெறுகிறது. மாநில அளவில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. தமிழக காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு உரிய இடஒதுக்கீடு அளிக்கப்படுவதில்லை என TamilNadu காங்கிரஸ் மகளிர் அணி தலைவி ஹசீனா குற்றச்சாட்டு. தமிழக அரசு உதய்மின் திட்டத்தில் கையெழுத்திட்டதால் தான் மின்வாரியத்துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்டது. மத்திய அரசு நிர்ணயிக்கும் கட்டணத்தையே தமிழக அரசு நிர்ணயிப்பதாக செல்வ பெருந்தகை விளக்கம். ரயில்வே பாதுகாப்பு படையால் கடந்த 7 ஆண்டுகளில் 84,000 குழந்தைகள் மீட்பு. கடத்தல், காணாமல் போன குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளை மீட்டுள்ளதாக ரயில்வே துறை தகவல். நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பூமியில் பிறந்த அனைவருக்கும் ஒரு நாள் இறப்பு நிச்சயம். ஹாத்ராஸ் கூட்ட நெரிசல் சிக்கி 121 பேர் உயிரிழந்ததற்கு காரணமான போலே பாப்பா பேச்சு. பல்கலைக்கழக வேந்தர்களாக மாநில முதலமைச்சர்கள் பதவி வகிக்க வகை செய்யும் மசோதா. பஞ்சாப் மாநில அரசின் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்பிய குடியரசுத் தலைவர். பரபரப்பான சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆளுநருடன் திடீர் சந்திப்பு. உத்தரப்பிரதேச அமைச்சர்கள் அவையை கூட்டி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவசர கூட்டம். தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கு 100% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா நிறுத்தி வைப்பு. பல்வேறு தொழில் நிறுவனங்களின் கடும் எதிர்ப்பால் கர்நாடக அரசு முடிவு. ஓமனில் எண்ணெய் டேங்கர் கப்பல் கவிழ்ந்து விபத்தில் 8 இந்தியர்கள் உட்பட 9 பேர் மீட்பு. மாயமான கப்பல் ஊழியர்கள் 7 பேரை தேடும் பணியில் இந்திய கடற்படை தீவிரம். நாடாளுமன்ற சட்டமன்ற மசோதாக்கள் காலாவதியாகும் தேதியை நிர்ணயிக்க வேண்டும். புதிய நடைமுறையை அமல்படுத்த மத்திய சட்ட அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் அதி கனமழை பெய்து வருவதால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்த வானிலை ஆய்வு மையம். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு. தரைப்பாலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து பாதிப்பு. கனமழையால் கோவை மாவட்டம் வெள்ளமலை, நடுமலை, கூடாங்கல் ஆறுகளில் கரைபுரளும் வெள்ளம். வெள்ளப்பெருக்கால் ஆறுகள் மற்றும் இரைச்சல் பாறை அருவிக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை. வெள்ளப்பெருக்கால் பவானி ஆறு, சோலை ஆறு ஆகிய ஆறுகளின் கரையோரங்களுக்கு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் திருப்பூர் மாவட்டம் பஞ்சலிங்க அருவியில் ஆர்ப்பரித்து செல்லும் தண்ணீர். நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பஞ்சலிங்க அருவி பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து 55,650 கன அடி நீர் காவிரியில் வெளியேற்றம். சேலம் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 22,000 கன அடியாக அதிகரிப்பு.
கோவை மாவட்டம் வால்பாறையில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை காரணமாக கோவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பெண் வழக்கறிஞர் உட்பட மேலும் 3 பேர் கைது. ஆற்காடு சுரேஷின் தோழியுமான புளியந்தோப்பு அஞ்சலிக்கு காவல்துறை வலைவீச்சு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பெரிய அளவில் பணப்பரிமாற்றம் நடைபெற்றது தொடர்பாக காவல்துறை தீவிர விசாரணை. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பொன்னை பாலு, அருள், திருமலை ஆகியோரை மீண்டும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டம். தெலுங்கானாவில் விவசாயிகளின் 1 லட்சம் வரையிலான பயிர்க்கடன் தள்ளுபடி. பயிர்க்கடன் தள்ளுபடி தொகையை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இன்று முதல் செலுத்தப்படும் என அறிவிப்பு. மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் எல்லையில் 12 நக்சலைட்கள் சுட்டுக்கொலை. 6 மணி நேரம் நீடித்த துப்பாக்கிச் சண்டையில் 2 பாதுகாப்பு படை வீரர்கள் காயம். இலங்கைக்கு எதிரான T20 தொடருக்கு இந்திய அணியின் கேப்டனை தேர்வு செய்வதில் இழுபறி. கருத்து வேறுபாட்டால் இந்திய அணியின் தேர்வுக்குழு கூட்டம் ஒத்திவைப்பு. ஸ்வீடிஷ் ஓபன் டென்னிஸ் இரண்டாவது சுற்றில் கேஸ்பர் ரூட் அதிர்ச்சி தோல்வி. இரட்டையர் பிரிவில் நாடல், ரூட் ஜோவிட் அரையிறுதிக்கு முன்னேற்றம். திருப்பதியில் அக்டோபர் மாதம் சாமி தரிசனம் செய்ய இன்று ஆன்லைனில் டிக்கெட் வழங்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய வீரர் வீராங்கனைகளின் பயிற்சிக்கு மட்டும் ரூ. 470 கோடி செலவழிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்ட சிறு தொழில்கள் சங்கம் கொடிசியா மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோவை புத்தக திருவிழா ஜூலை 19ஆம் தேதியான நாளை தொடங்கி ஜூலை 28ஆம் தேதி வரை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 43 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 85 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 720 அதிகரித்து ரூ. 55,360க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 100 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.